بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதனை குறித்து குர்ஆனிலே குறிப்பின் பொழுது லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், மனிதனை அழகிய படைப்பாக ஒரு அழகான அமைப்பிலே படை படைத்திருக்கிறேன் என்று கூறுகின்றார். படைப்பினங்களில் சிறந்த படைப்பு மனித படைப்பு என்று குர்ஆன் கூறுகிறது. மனிதன் படைப்பினங்களில் எப்படி சிறந்த படைப்பாக இருக்கிறானோ அதே போன்று அவன் நடத்தையிலும் குணத்திலும் குணநலனிலும் சிறந்தவனாக இருப்பதை அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். ஒரு மனிதன் வெளித்தோற்றத்தில் சிறப்பாக இருப்பதை விடவும் அவனுடைய அந்தரங்கம், அவனுடைய உள்ளம் தூய்மையாக இருப்பதை இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. தரமான மனிதன் என்றால் அவனிடம் நற்குணங்கள் மிகுதமாகவும் தீய குணங்களை விட்டும் நீங்கியவனாகவும் இருக்க வேண்டும். Quality. இன்னைக்கு மனிதன் வாங்கக்கூடிய எல்லா பொருட்களிலேயும் ஒரு Quality, தரத்தை பார்க்குறாங்க. உப்புல இருந்து குண்டு ஊசியிலிருந்து அனைத்து பொருட்களிலும் தரம் பார்த்து வாங்கக்கூடிய ஒரு பழக்கம் மனிதர்களிடத்திலே அதிகரித்திருக்கின்றது.
விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்ல பொருளாக தரமான பொருளாக தாங்க அப்படின்ட்டு மார்க்கெட்டில் கேட்டு வாங்குவோம். அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நாம் வாங்கக்கூடிய உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, நம் நாம் வியாபாரத்திற்காக வாங்கக்கூடிய வியாபார பொருட்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாகனங்கள், வீடு கட்டுவதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய சிமெண்ட், கற்கள், கம்பிகள், இவை அனைத்திலேயும் நாம் தரத்தை பார்க்கின்றோம். தரமான பொருள் அது ஆரோக்கியத்தை தரும் உணவிலே. தரமான பொருட்களை கொண்டு வீடு கட்டும் பொழுது அந்த வீடு உறுதியாக இருக்கும். தரமான வாகனத்தை, அதனுடைய பிராண்டட் பிராண்டட் என்று சொல்கிறோமே, தரமான பிராண்டட் ஐட்டங்களை நாம் வாங்கும் பொழுது அதனுடைய தரம் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று நாம் எண்ணுகின்றோம். ஆனால் நம்முடைய குணம், நம்முடைய நடத்தை, அதிலே நாம் தரமாக இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தரம் என்பது, Quality என்பது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய காசு பணத்திலோ, பதவி பட்டங்களிலோ, குடும்ப பாரம்பரியத்திலோ இல்லை. ஒருவர் வசதியாக இருக்கின்றார், அந்த வசதி அவரை தரமிக்க மனிதராக உயர்த்துமா என்றால் அந்த வசதி வாய்ப்பினால் ஒருவருக்கு Quality தரம் என்பது வராது. பதவி, நாட்டிலேயே மிகச்சிறந்த பதவி, ஊரிலேயே மிகச்சிறந்த பதவியை வகிக்கக்கூடியவர் என்ற பதவி என்பது ஒருவனை தரமிக்க மனிதனாக மாற்றாது. குடும்ப பாரம்பரியம், சிறந்த குடும்பம், சிறந்த குடும்ப பின்னணியில் இருந்து வரக்கூடியவர் என்பது ஒரு மனிதனின் தரத்தை நிர்ணயிக்காது. எவ்வளவு சிறந்த குடும்பத்தின் பின்னணியிலிருந்து வந்தாலும் கூட ஒவ்வொரு தனி மனிதத்திற்கு இருக்கக்கூடிய பண்புகளால் தான் அந்த மனிதன் மதிக்கப்படுகின்றான். நல்ல பண்புகள், நல்ல குணங்கள் ஒரு மனிதன் அவன் தரமிக்கவன், சிறந்தவன் என்று சொல்வதற்கு அடிப்படை ஆதாரமாக அமைகின்றது. நல்ல பண்புள்ள மனிதர்கள் அவர்கள் அவர்களை அடையாளப்படுத்துவதற்கு பதவியோ பணமோ புகழோ தேவையில்லை. நல்ல பண்பு இருந்தாலே போதும், அந்த மனிதன் வானளவுக்கு உயர்ந்து விடுவார்.
சையதுனா அப்துல்லாஹ் இப்னு முபாரக் மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுனர், தாபிஈகள் காலத்தில் வாழ்ந்தவர், சஹாபாக்களை நேரடியாக கண்ட மிகப்பெரிய முஹத்திஸ் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மிகச்சிறந்த கல்விமானாக, மிகச்சிறந்த ஹதீஸ்கலை வல்லுநராக அவர்கள் உயர்ந்ததற்கு காரணம் அவர்களுடைய தந்தையிடத்தில் இருந்த நேர்மை. ஒரு சாதாரண அடிமை அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அவர்களுடைய தந்தை, அவர்களுடைய பெயர்தான் முபாரக். ஒரு சாதாரண அடிமை, மாதுளை பழம் பேரித்தம்பழம் தோட்டத்திலே வேலை செய்யக்கூடிய, அந்த தோட்டத்தை கண்காணிக்கக்கூடிய ஒரு வேலையாள். அந்த தோட்டத்தை பாதுகாக்கின்றார், அந்த தோட்டத்தை செப்பனிடுகின்றார், அந்த தோட்டத்தை பராமரிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் அந்த தோட்டத்திற்கு அந்த தோட்டத்தின் எஜமானர், முபாரக்கினுடைய எஜமானர் வருகின்றார். அவரோடு விருந்தினர்கள் வருகின்றார்கள். தோட்டத்துக்கு வந்து முபாரக், அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அவருடைய தந்தை முபாரக் அவர்களிடத்துல தோட்டத்திலிருந்து மாதுளை பழத்தையும் பேரிச்சம்பழங்களையும் எடுத்துவாங்க. விருந்தினர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்கின்றார் எஜமானர். சரி, வேலையால் இருப்பதிலேயே சிறந்த பழத்தை எடுத்து வருவார் என்று பார்த்தால் சில பழம் புளிக்குது, சில பழம் இனிக்குது. இப்படி பழம் ஒவ்வொரு பழம் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. அப்பொழுது அந்த தோட்டத்தின் எஜமானர் முபாரக் இடத்திலே கேட்கின்றார், முபாரக்கே, என்ன நீங்க டேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வரலையா? ஒரு பழம் புளிக்குது, இவ்வளோ விருந்தினர்கள் வந்திருக்காங்க நம்ம தோட்டத்திற்கு, சில பழங்கள் புளிக்கின்றது, சில பழங்கள் காயாக இருக்கின்றது, ஒரு சில பழங்கள் தான் பழுத்து இருக்கின்றது, நீங்க பார்த்து டேஸ்ட் பார்த்து எத்தாரது இல்லையா அப்படின்ட்டு கேட்கும் பொழுது முபாரக் சொல்கின்றார், எஜமானரே, நான் இந்த தோட்டத்தில் வேலைக்கு சேர்ந்து நான்கு மாதங்கள் ஆகின்றன. இந்த நான்கு மாதங்களில் ஒரு தடவை கூட இந்த தோட்டத்தின் கனிகளை நான் சுவைத்தது கிடையாது. இதை கேட்டதும் அந்த எஜமானர் திகைத்து போய்விடுகின்றார். என்ன முபாரக்கே, கீழே விழுந்த பழத்தை கூட நீங்க எடுத்து சாப்பிட்டது இல்லையா? இல்ல, சாப்பிட்டதில்லை. அது அமானிதத்திற்கு மோசடி.
என்னை இந்த தோட்டத்திலே நீங்கள் பணி அமர்த்தியது இந்த தோட்டத்திலே உள்ள கனிகளை பாதுகாக்க வேண்டும், இந்த தோட்டத்திலே உள்ள காய்களை நல்ல முறையிலே பழுக்க வைத்து உங்களிடத்தே தர வேண்டும். இந்த தோட்டத்திலே உள்ள கனிகளை உண்ணுவதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி தரவில்லை. எப்படி நான் இந்த தோட்டத்தின் கனிகளை உண்ண முடியும்? அது என்ன சுவையிலே இருக்கின்றது என்பதை நான் எப்படி அறிவேன் என்று கேட்டதும் அவர் ஆச்சரியத்தில் அசந்து போய்விடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பேணுதல் மிக்க ஒரு மனிதரா நீங்கள் என்று ஆச்சரியப்பட்டு அடுத்த வார்த்தை கேட்கின்றார், நீங்கள் இவ்வளவு பேணிக்கை உள்ளவராக இருக்கின்றீர்களே, என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள். அதற்கும் முபாரக் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களுடைய மகளை வசதி வாய்ப்பு இருக்கின்றது என்பதற்காக நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். மிகப்பெரிய தோட்டத்தின் சொந்தக்காரர், இந்த ஊரிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் நீங்கள் என்ற காரணத்திற்காக நான் உங்களுடைய மகனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. பணத்திற்காக யூதர்கள் திருமணம் செய்வார்கள், அழகுக்காக வேண்டி கிறிஸ்துவர்கள் திருமணம் செய்கின்றார்கள். நான் ஒரு முஸ்லிம், நான் திருமணம் செய்வதாக இருந்தால் அந்த பெண் தக்வா உடையவளாக இருக்க வேண்டும், இறையச்சம் உள்ள பெண்ணை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்ன பொழுது அந்த தோட்டத்தின் எஜமானர் சொல்கின்றார், என்னுடைய மகள் மிகச்சிறந்த தக்வாதார், அவள் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்திலே இருந்து துவா செய்கின்றார், இந்த ஊரிலே உள்ள மிகச்சிறந்த இறைநேசரை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன். அவர் பேணுதல் மிக்கவராகவும் அமீனாகவும் இருக்க வேண்டும், நம்பிக்கையாளராகவும் இருக்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார். உன்னுடைய நம்பிக்கையை பார்த்துத்தான் என்னுடைய பெண்ணை உனக்கு திருமணம் செய்வதற்காக கேட்கின்றேன் என்று அந்த தோட்டத்தின் எஜமானன் சொல்லும் பொழுது திருமணம் செய்வதற்கு ஒப்புக்கொள்கிறார். அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் மிகப்பெரிய முஹத்திஸ் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆக ஒரு மனிதனின் தக்வா, ஒரு மனிதனின் பேணிக்கை, ஒரு மனிதனின் நற்குணம் எந்த அளவுக்கு அவனை உயர்த்துகின்றது. அவர் மட்டும் அங்கீகரிக்கப்படவில்லை, அவருடைய மகனார் மிகச்சிறந்த ஹதீஸ்கலை வல்லுநராக வளருவதற்கு காரணம் அவருடைய பெற்றோர்களாக இருந்த முபாரக் அவர்களுடைய பேணிக்கையும் அவருடைய தாயாரிடத்திலே இருந்த தக்வாவும் தான் காரணம் என்று சொன்னால், நற்குணம் என்பது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதே அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சம்பந்தமாக ஒரு சம்பவம் எழுதப்படுகின்றது. அப்துல்லாஹி இப்னு முபாரக் அவர்களுடைய வீட்டின் பக்கத்திலே ஒரு யூதர் குடியிருக்கின்றார்.
அவரிடத்திலே ஒருவர் வீட்டை விலை பேசுகின்றார். அந்த ஊரிலே வீட்டின் விலை ஒரு ஆயிரம் ரூபாய் என்றால் அந்த யூதர் இரண்டு இரண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த வீட்டின் விலையை சொல்கின்றார். வாங்க வர்றவர் கேட்கிறாரு, இந்த ஊர்ல நான் விசாரிச்ச வரைக்கும் இந்த ஊரில் ஒரு வீட்டின் விலை ஆயிரம் ரூபாய், அதாவது ஒரு இருபது லட்சம் ஐம்பது லட்சம் தான், நீங்க ஒரு கோடி ரூபாய் சொல்றீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த யூதர் சொல்கின்றார், என்னுடைய வீட்டின் மதிப்பு ஐம்பது லட்சம் தான், ஆனா என்னுடைய வீட்டின் பக்கத்திலே இருக்கவர் யார் தெரியுமா? அப்துல்லாஹ் இப்னு முபாரக். அவரை போல சிறந்த அண்டை வீட்டார் கிடைப்பது இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, அதனால இந்த வீட்டின் ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை விலை பேசுகின்றார். அந்த அளவுக்கு அவர்கள் சிறந்த அண்டை வீட்டாராக இருந்தார்கள். அந்த குணம் இன்னைக்கு நாம எப்படிப்பட்ட அண்டை வீட்டார்களாக இருக்கின்றோம்? நம்ம பக்கத்து வீட்டிலே உள்ளவர்களை எந்த அளவுக்கு நாம் மதிக்கின்றோம்? அவர்களிடத்தை முகம் கொடுத்து பேசுகின்றோமா? இன்னைக்கு நாம வந்து வீட்டை வைக்கிறதா இருந்தா, நம்ம பக்கத்துல உள்ளவங்க வைக்கிறதா இருந்தா அடிமட்ட ரேட்டுக்கு வித்துட்டு போகணும். அந்த அளவுக்கு நாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம அண்டை வீட்டார்ல. ஆனால் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் எவ்வளவு சிறந்த அண்டை வீட்டாராக இருந்தார். முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் நேர்மையை குறித்து நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய தாயார் சில பொற்காசுகளை அவருடைய சட்டையிலே வைத்து தைத்து அனுப்புகின்றார். மேற்கல்வி கற்பதற்காக, ஹதீஸ்களையும் குரானையும் கற்பதற்காக மதரசாவுக்கு சென்ற திரு திருடர்களுடைய ஒரு கூட்டம் அவர்களை பிடித்துக் கொள்கின்றது. திருடங்க கேட்கிறாங்க, உன்னுடைய சட்டையில் என்ன இருக்கு? என்னுடைய தாயார் கொடுத்த இத்தனை பொற்காசுகள் என்னுடைய சட்டையில இருக்குன்னு சொல்றாங்க. யாராவது திருட மிரட்டி கேட்டா நம்ம சொல்லுவோமா? மறைவாக இருக்கின்றது, பாதுகாப்பாக இருக்கின்றது, நீங்க வேணா என்ன பரிசோதனை செய்து கொள்ள செஞ்சு பார்த்துக்குங்க, என்னிடத்துல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் நாம சொல்லுவோம். ஆனால் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், என்னிடத்துல என்னுடைய தாயார் கொடுத்த இத்தனை பொற்காசுகள் இருக்கின்றது. அவருடைய தாயார் சொல்லி அனுப்புகின்றார், எந்த சூழ்நிலையும் நீ பொய் சொல்லக்கூடாது, எவ்வளவு இக்கட்டான சந்தர்ப்பம் வந்தாலும் நீ பொய் சொல்லக்கூடாது, உயிருக்கே ஆபத்தான நிலைமை வந்தாலும் நீ பொய் சொல்லக்கூடாது, அல்லாஹ் தஆலா உன்னை பாதுகாப்பான். தன்னுடைய தாயார் சொன்ன அந்த வாக்கை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு அந்த திருடர்களிடத்திலே முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய தாயார் கொடுத்த பொற்காசுகள் என்னுடைய பையில இருக்கு. திறந்து பார்க்கறாங்க, அதே மாதிரி பொற்காசு. திருடர்களுக்கெல்லாம் ஆச்சரியம்.
கேட்கின்றார்கள் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில், பொற்காசு பாதுகாப்பா இருக்கு, இங்க இடத்துல நீங்கள் பொய் சொல்லி தப்பித்து இருக்கலாம், ஏன் உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டீர்கள் என்று கேட்ட பொழுது அதற்கு முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய தாயார் உண்மையை தவிர வேறு எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார். நாங்க எங்க கிட்ட உண்மையை சொல்றோம் பொய் சொல்றோம்ட்டு உங்க தாயாருக்கு தெரியவா செய்ய போகுது அப்படின்னு கேட்கும் பொழுது முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய தாயார் பார்க்கவில்லை ஆனாலும் அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருக்கின்றானே, அவன் நாளை என்னிடத்திலே கேட்பானே என்று அந்த இறைநேசர் சொல்லும் பொழுது அந்த திருடருடைய கூட்டமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்பதாக வரலாறுகளை பதிவு செய்யப்படுகிறது. ஆக ஒரு மனிதனின் நேர்மையும் ஒரு மனிதனின் நல்ல குணமும் அடுத்தவர்களுக்கு அடுத்தவர்களின் வாழ்க்கை ஈடேற்றம் பெறுவதற்கு அல்லாஹு தாலா அந்த குணத்தை காரணமாக ஆக்கி வைப்பான். சிறந்த குணங்களை, நல்ல குணங்களை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நல்ல குணங்களை வளர்த்துக் கொள்ளாவிட்டாலும் தீய குணங்களை விட்டும் நம் நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். சிறந்த மனிதராக, சிறந்த குணம் மிக்கவர்களாக வளருவதற்கு சில தீய குணங்களை நாம் தவிர்த்து கொண்டாலே போதும், அது நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும். உலமா பெருமக்கள், அறிஞ பெருமக்கள் சொல்வார்கள், ஆறு கைன் என்னும் எழுத்தை, ஆறு கைன்களை நாம் தவிர்த்து கொண்டால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சிறந்த மனிதர்களாக ஆகலாம் என்று சொல்வார்கள். ஆறு கைன், அதாவது கைன் என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஆறு வார்த்தைகள். ஒன்றாவது கஃலத், அலட்சியம். இரண்டாவது கீபத், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது. மூன்றாவது குலு, குல் மன அழுத்தம். நான்காவது குலு, தேவையில்லாத விஷயங்களில் அதிகம் ஈடுபடுவது. ஐந்தாவது குரூர், தற்பெருமை. ஆறாவது கலபு, கோபம். இந்த ஆறு விஷயங்களை தவிர்த்து கொண்டால் வாழ்க்கையில் சிறந்த இடத்தில் சிறந்த மனிதராக முன்னேற முடியும் என்பதாக அறிஞ பெருமக்கள் கூறுவார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அலட்சியம் குறித்து குர்ஆனிலே கூறும் பொழுது, வலா தகுல்லில் மினல் காஃபிலீன், நீங்கள் அலட்சியமானவர்களாக பொடுபோக்கானவர்களாக ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா தன்னுடைய மறையிலே திரும்ப திரும்ப சொல்வார். எந்த ஒரு விஷயத்தையும் அசால்ட்டாக அலட்சியமாக தவிர்த்துக் கொள்வது, அது நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று அலட்சிய போக்கோடு இருப்பது மனிதனை அதல பாலா பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும்.
ஒரு சிறு ஒரு சிறிய நல்ல செயலாக இருந்தாலும் கூட அதை அலட்சியமாக கடந்து செல்வது, இந்த அலட்சிய போக்கு ஒரு மனிதனை நஷ்டவாளியாக ஆக்கிவிடும். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா கூறுகின்றான், மன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்னஹு மஈஷத்தன் லங்கா. யார் என்னுடைய நினைவை அலட்சியப்படுத்துகின்றாரோ, என்னை நினைவு கூறுவதை விட்டும் தன்னை தவிர்த்துக் கொள்கின்றாரோ, அவருடைய வாழ்க்கை நெருக்கடியாக ஆகிவிடும். அவருக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தாலும், எல்லா விதமான சாதகமான அம்சங்கள் நிறைந்திருந்தாலும் கூட, என்னுடைய நினைவை அவர் புறக்கணித்தால், என்னுடைய நிறைவை அலட்சியப்படுத்தினால் அவருடைய வாழ்க்கையை நான் நெருக்கடியாக ஆக்கிவிடுவேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, என்னுடைய சந்திப்பை யார் மறந்து விட்டாரோ, வரது பில் ஹயாத்தில் துன்யா, உலகமே போதும் என்று யார் வாழ்கின்றாரோ, வத்துமானு பிஹா, அதிலே நிம்மதி இருக்கின்றது யார் கருதுவாரோ, வல்லதீனஹும் ஆயாத்தினா காஃபிலூன், அவர் என்னுடைய அத்தாட்சியை புறக்கணித்து விட்டார், என்னுடைய அத்தாட்சியின் விஷயத்திலே அவர் அலட்சியமாக இருந்து விட்டார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த அலட்சிய போக்கை கண்டி கண்டிக்கின்றார். பொதுவாக அலட்சிய போக்கு எல்லா விதத்திலும் மனிதனை நாசமாக்கிவிடும். தன்னுடைய குழந்தையை வளர்ப்பதில் ஒருவர் அலட்சிய போக்கை மேற்கொண்டால் அந்த குழந்தை தான் துரோணித்தனமாக வளர்ந்து அவன் சமுதாயத்துக்கு தீங்கிழைக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். குழந்தையின் விஷயத்திலே கண்காணிப்பு இருக்க வேண்டும், அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. மனைவி மக்களிடத்திலே பாசமாகவும் நேசமாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களிடத்திலே அலட்சியமாக இருக்கக்கூடாது. குடும்ப விஷயத்திலே ஒரு கவனிப்பு இருக்க வேண்டும். குடும்பத்தை நடத்துவதிலே, குடும்பத்தை கொண்டு செல்வதிலே அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. திருமணம் செய்தால் மனைவி மக்களுக்கு அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொடுப்பது கணவனின் கடமையாக இருக்கின்றது. அந்த கடமையை புறக்கணித்தால், அந்த கடமையின் விஷயத்திலே அலட்சிய போக்கை காட்டினால் குடும்ப அமைப்பு சிதைந்துவிடும். அலட்சியம் என்பது பல்வேறு விதத்திலே ஒரு மனிதனை அதலபாதாளத்தில் கொண்டு சேர்த்துவிடும். நம்முடைய உடல் அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய நிஅமத். உடல் ஆரோக்கியத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்திலே ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். உணவு சாப்பிடக்கூடிய நேரத்திலே உணவு சாப்பிட சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். வேலையின் நேரத்திலே வேலையை சரியாக செய்ய வேண்டும். இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்றில் நாம் கவனக்குறைவாக இருந்தால் அது நம்முடைய உடல் நலத்தை பாதிக்கின்றது. உடல் நலத்தில் அலட்சிய போக்காக இருப்பதையும் இஸ்லாம் கண்டிக்கின்றது. உடலை பாதுகாக்க வேண்டும். நோய் நொடிகளை விட்டும் நம்முடைய உடலை பாதுகாக்க வேண்டும். ஓய்வுடைய நேரத்திலே ஓய்வை மேற்கொள்ள வேண்டும்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் தவறவிடக்கூடிய செயல்களில் இரண்டு செயல்கள் பிரதானமாக இருக்கின்றது. ஒன்றாவது ஆரோக்கியம். ஆரோக்கியத்துடைய விஷயத்திலே மனிதர்கள் கவனம் செலுத்துவது கிடையாது. இரண்டாவது ஓய்வு. ஓய்வு நேரத்தில் ஓய்வு எடுத்துக் கொள்ள வேண்டும். இரவு நேரம் என்பது தூங்குவதற்கான நேரம். இன்னைக்கு நாமெல்லாம் எத்தனை மணிக்கு தூங்குறோம் அப்படின்றத நாம நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு எல்லோரிடத்திலும் செல்போன் இருக்கின்றது. சும்மாவே உட்கார்ந்து செல்போன் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே ஃபோனை நோண்டுறாங்க. இரவு உறங்குவதே இரண்டு மணிக்கு என்றால் காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார்கள்? காலை சுபுகினுடைய தொழுகை இருக்கின்றது. அந்த தொழுகையை விட்டுவிட்டு இரவு முழுக்க போனை நோண்டுகின்றார்கள். எப்பொழுது அவங்களே அறியாம ஒரு மயங்கிய நிலையில் அவர்கள் தூக்கம் வருகின்றதோ அந்த போனும் கையிலிருந்து நழுவி தானால விழுந்து ஒரு மயங்கிய நிலையில் தூங்க தூங்க செல்கின்றார்கள். தூங்கணும் தூங்குறது இல்லை, போனை நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, போனை கையில வச்சுக்கிட்டே அப்படியே தூங்கிடுறாங்க. காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பார்கள், எத்தனை மணிக்கு ஃபஜ்ர் தொழுவார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய உம்மத்திலே இரண்டு விஷயத்தில் அலட்சிய போக்கை காட்டுகின்றார்கள். சிஹத் ஆரோக்கியம், இரண்டாவது ஃபராகத் ஓய்வு. இந்த ரெண்டு விஷயத்தில் அலட்சிய போக்கு இருந்தால் அல்லாஹு தாலா பார்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனை இளம் வயது மரணங்கள், நாற்பது வயசுல ஹார்ட் அட்டாக்ல மூத்தாயிட்டான், கேள்விப்படுறோமா இல்லையா? இதுவெல்லாம் நாம் செய்யக்கூடிய அலட்சியங்கள், நம்முடைய உடலிலும் நம்முடைய ஓய்வு நேரத்திலும் காட்டக்கூடிய அலட்சியங்களால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பின் விளைவுகள் இதையெல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனில் இது குறித்து தான் அதிகமாக பேசுகின்றான். அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது, எந்த விஷயத்திலும் அலட்சியம் காட்டக்கூடாது. அதே போன்று அடுத்த மன மனிதர்களை அடுத்தவர்களை அலட்சியமாக நினைக்கக்கூடாது. நடைமுறை முறையிலும் நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அடுத்த மன மனிதர்களையும் அலட்சியமாக நினைக்கக்கூடாது. அவர் யாரு? ஒரு ஒருவருடைய பாவத்தை வைத்தோ, ஒரு ஒருவர் செய்யக்கூடிய தொழிலை வைத்தோ, அல்லது ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை வைத்தோ அடுத்தவரை அலட்சியமாக நினைக்கக்கூடிய போக்கை இஸ்லாம் கண்டிக்கின்றது. மாயிஸ் என்ற நபி தோழர் விபச்சாரம் செய்து விடுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகின்றார். அந்த தோழர் வந்து, நாயகமே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்த தோழர்கள் அவரை ஒரு ஏளனமாக பார்க்கின்றார்கள். அவர் அழுது கொண்டே சொல்கின்றார், நான் தெரியாமல் விபச்சாரம் செய்து விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்க போங்க, ஏதாவது தவறா சொல்லி தவறா ஏதாவது நீங்களே நினைச்சிட்டு இருப்பீங்க, சும்மா லேசா கட்டி பிடிச்சிருப்பீங்க, அல்லது முத்தம் குடிச்சு கொடுத்துருப்பீங்க. இல்லை நாயகமே, நான் உண்மையாகவே அல்லாஹ்வின் ஆணையாக விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே கல்லால் அடித்து அவரை கொல்ல வேண்டும் என்ற ஒரு தண்டனை கொடுக்க வேண்டுமே என்ற ஒரு இரக்க குணத்திலே அவரை விரட்டுகின்றார்கள். நீங்க போங்க, ஏதாவது தெரியாம செஞ்சுட்டு இருப்பீங்க, இல்லை நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு இஸ்லாமிய தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை வந்து அந்த தோழர் அழுது கொண்டே நிற்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பளிக்கின்றார்கள், அவரை கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும் என்று. எல்லாமே கல்லால் கல்லால் கல்லை தூக்கி அவரின் மீது வீசுகின்றார்கள். ஒரு மனிதர் கல்லை தூக்கி வீசும் பொழுது, யா ஹபீசுல் மதீனா, மதீனாவினுடைய அருவருப்பானவனே, அசிங்கமானவனே என்று சொல்லி அவரின் மீது கல்லை வீசுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. தோழரே, அவர் அல்லாஹு தாலாவினிடத்திலே தௌபா செய்து விட்டார். அவருடைய தௌபாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டார். அவர் புனிதமாக ஆகிவிட்டார். இப்பொழுது அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்படுகின்றது. லகத்தாப தௌபத்தன், அவர் செய்த தௌபாவை லவ் கசம் லவ் உசிமத் பைன உம்மதி லவசாத்துஹா, என்னுடைய உம்மத்திலே உள்ள எல்லா மனிதர்களுக்கும் பங்கெடுத்து பங்கிட்டு கொடுத்தால் அனைவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அந்த அளவுக்கு பரிசுத்தமானவராக ஆகிவிட்டார். அவரை நீங்கள் அலட்சியமாக கருதாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை கண்டித்தார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், பைபிளில் ஒரு சம்பவம் வருது. ஒரு பெண் இதே போன்று தவறு செய்து விட்டார், விபச்சாரம் செய்து விட்டார். அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று தீர்ப்பு செய்யப்படுகின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு தரையில உட்கார்ந்து எழுதுறாங்க. எல்லாரும் ஆவலா இருக்கிறாங்க, இந்த விபச்சாரியை நாம் கொன்று விட வேண்டும். நல்ல கல், பெரிய பெரிய கல்லா தூக்கி கல்லை தூக்கி அடிச்சு கொல்லலாம். பொதுவாக வந்து நமக்குன்னு வரும்பொழுது நாம் நீதிபதி, நாம் வந்து வக்கீல் ஆயிடுவோம். அடுத்தவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம நீதிபதி ஆகிடுவோம், தீர்ப்பு வழங்கிடுவோம். நாம் ஏதாவது தவறு செஞ்சுட்டா அந்த தவறை விட்டு நாம் தப்பித்துக் கொள்வதற்கு வாதாடக்கூடிய இடத்திலே நாம் நாம் வக்கீல்களாக இருப்போம். அடுத்தவர்களுக்கு வந்தால் அவனுக்கு அதை கொடுத்தே ஆகணும், அவனுக்கு அந்த தண்டனையை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அதனால ஆர்வமா நிற்கிறாங்க எல்லாம் கல்லை தூக்கிட்டு அந்த பெண்ணை அடிக்கலான்ட்டு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலை தரையிலே எழுதுகின்றார்கள், உங்களிலே யார் பரிசுத்தமானவராக இருக்கின்றார், எந்த பாவமும் இல்லாமல் அப்பழுக்கற்றவராக இருக்கின்றாரோ அவர் முதல் கல்லை எரியட்டும். யார் எறிவார்? யார் அப்பழுக்கற்றவர் பாவத்தை விட்டும்? யாருமே எரியல. ஆக இதுதான் மனிதனுடைய நிலைமையாக இருக்கின்றது. யாரையும் அலட்சிய அலட்சியமாக கருதக்கூடாது. அவர் செய்யக்கூடிய செயலை வைத்து ஒருவரை தவறாக நினைப்பது, அலட்சியமாக நினைப்பது அல்லாஹு தாலா குர்ஆனிலே கண்டிக்கின்றான். இன்னும் ஏராளமான தகவல்கள் இருக்கின்றது. நேரமின்மையால் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.